உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்கிறேன், இது ரொம்ப பழசு. உன் எதிரி யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்கிறேன், இதுவும் ரொம்ப பழசு. உன் முதலாளி யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்கிறேன். edappadipalanisamy சொல்லுவார், என்னோட முதலாளி ஜி, அப்போ நீ சங்கி. அப்புறம் நம்ம விஜய் வருவார், என்னோட உங்களோட முதலாளி யார்? என்னோட முதலாளியும் ஜி தான், அப்போ நீயும் சங்கி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா edappadipalanisamy காலையில் ஸ்டேட்மெண்ட்டு பொங்கி எழுந்து கத்தி அப்படி அந்த ரட்சகன் படம் நரம்பெல்லாம் புடைக்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிக்கையை வெளியிட்டிருக்காரு? நீங்கள் எல்லாம் தப்பாக நினச்சிடக்கூடாது. மா அதாவது thiruparankundramத்தில் சங்கிகள் வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க, அதை கண்டிச்சுன்னு இல்லை, சங்கிகளுக்கு ஆதரவாக. அதனால தான் அவருடைய முதலாளி யார் சொல்லு, நீ சங்கின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதாவது ச நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி இது பண்ணுறாங்க தமிழக அரசு அப்படின்னு பொங்கி எழுந்திருக்காரு. நீதிமன்ற உத்தரவை மீறிட்டாங்க அப்படின்னா அது அது அந்த மாதிரி பண்ணிட்டா இங்கே என்ன அடுத்து என்ன நடக்கும்? இது ஒரு மத நல்லிணக்கம், இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. நீதிமன்ற உத்தரவு மீறக்கூடாதுன்னா அப்போ அந்த ஐயப்பன் கோவிலில் பெண்கள் போகலாம்னு ஒரு உத்தரவு வந்துச்சே, அப்போ எங்கே போனீங்க? அப்புறம் அந்த எச்சி இலையில பிராமணர்கள் சாப்பிட்ட எச்சி இலையில உருளலாம், அது வந்து அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்தது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சே, அதுக்கப்புறமா அது மேலெல்லாம் போச்சு, அது வேற. அப்போ எங்கே போனீங்க? இதெல்லாம் கேட்க தோணும், ஆனால் இது வேற இருக்குது. சரி, இருந்தாலும் நம்ம இன்னைக்கு பேச வேண்டிய மேட்ரு என்னென்னா, ரொம்ப சூ ரொம்ப சூப்பரான ஒரு மேட்ரு கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் இந்தியாவில் விடுங்க, தமிழ்நாட்டில் சங்கிகளுக்கு ஒருபோதும் இடமில்லை அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் எல்லாமே டேட்டா. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பல நூற்றாண்டு காலமாகவே நண்பர்களாகவே இருந்தாங்க அப்படின்றதுக்கு சில ஆதாரங்களோடவே நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து Madurai யிலிருந்தே ஆரம்பிப்போம். thiruparankundramத்தில் எப்படி பக்கத்து பக்கத்தில் ரெண்டு மதம், இது வட மாநிலத்தில் இருந்தால் நேரம் அடிச்சு நொறுக்கி இருப்பாங்க, ஆனால் எப்படி இங்கே இருக்குன்னு ஜீர்ணிச்சிக்க முடியல, கிளப்புறானுங்க, அப்படியே வயிறு எரியுது. அதை விடுங்க. Madurai யில் மிகப்பெரிய ஒரு கோவில் இருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் அந்த திருவிழா நடக்கும். தமிழ்நாடே அந்த திருவிழாவை உற்று நோக்கும். Madurai மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் திருவிழா தான், அழகர் ஆற்றுல இறங்குற அந்த திருவிழா தான். அதுக்கு ஒரு வரலாறு உண்டு. அதாவது இங்கே மீனாட்சி அம்மனுக்கு திருவிழா கல்யாணம் நடக்கும்போது அழகர் அங்கேருந்து இறங்கி வருவார். அவர் வர வழி எல்லாமே பயங்கர உற்சாக வரவேற்பு இருக்கும். அதெல்லாம் யார் கொடுத்தாங்க அப்படின்னா வேற வேற சமூக மக்கள், வேற வேற மதத்தை சேர்ந்தவங்க, முக்கியமாக இஸ்லாமிய பெண் ஒருத்தவங்க, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அழகரை நிறுத்தி ஒரு உற்சாக வரவேற்பு கொடுப்பாங்க. அவரும் அவங்க வீட்டில் இருந்து அந்த வரவேற்பு எல்லாத்தையுமே பெற்றுக்குவார். அதனால அந்த திருமணம் திருமணத்துக்கு போக முடியலன்ற ஒரு கதையெல்லாம் தனியாக சொல்லுவாங்க. இப்படி இந்த வரவேற்பு எல்லாத்தையுமே வாங்கிட்டு அவர் போகிறதுக்குள்ளே அங்கே திருமணம் வந்து இது நடக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, அழகர் ஆற்றுல இரு இறங்கி அருள் தருவார். இதுதான் கதை. அதாவது இது வரலாறும் கிடையாது, புராண கதையும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மரபு, அவ்வளோதான். அப்போ இது எதுக்காக இந்த இஸ்லாமிய கதையெல்லாம் அவங்க Madurai மக்கள் கொண்டு வராங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இஸ்லாமியர்களோடு நாங்கள் நெருக்கமாக இருக்கோம், மதத்தை தாண்டி நாங்கள் ஒரு நட்போடு இருக்கோம் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு தான். நீங்கள் இப்போ எங்கே போனாலும் சொல்லுவாங்க, என்னப்பா ஒரு ஸ்டோரியோட வர அப்படின்னு. நான் ஒரு இருபது ஸ்டோரி வச்சுருக்கேன் இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும். அதில் மொத கோவை கொட்டை ஈஸ்வரன் அண்ட் அதி தம்பி ராவுத்தர், இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி கேட்டால் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கோயம்புத்தூரில் பெரூர் பட்டீஸ்வரர் கோவில் போகிற நேரத்தில் பழைய காலத்தில் ஒரு முஸ்லீம் ராவுத்தரான அதித்தம்பி ராவுத்தர் கோவிலுக்கு வருவதால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் தடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கொட்டை ஈஸ்வரன் அவர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய கனவுல அவர் நல்ல மனுஷன், அவரை வரவிடுங்கன்னு சொல்கிறாராம். அதனால அன்னையிலிருந்து ராவுத்தர் கோவில் ராவுத்தர் கோவிலுக்கு வரும்போது அந்த இதில் நடக்கும்போது ராவுத்தருக்கு ஒரு முதல் மரியாதை, ஸ்பெஷல் ஹானரே அந்த கோவிலில் நடத்தப்படுது. அடுத்ததா Madurai பாளையப்பட்டி முனீஸ்வரர் முஸ்லீம் கோடாங்கி. முஸ்லீம் கோடாங்கியா, என்னங்க இது, நிஜமாதான் முஸ்லீம் கோடாங்கி. அதாவது முனீஸ்வரர் கோவிலில் வழிபாடு பெரும்பாலும் முஸ்லீம் ராவுத்தர் காலத்தில் தான் நடக்குது. அங்கே முஸ்லீம் பசங்க தான் வேல் எடுத்து சாமி அழைப்பாங்க. இந்து பசங்க வர வர முஸ்லீம் பசங்க அதை வந்து லீட் பண்ணுவாங்களாம் அந்த அந்த கோவிலில். நல்லிணக்கம் வேறுபாடு இல்லைன்னு சொல்லும் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இது. அடுத்ததா நாகூர் தர்கா. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், இருந்தாலும் நம்ம சொல்லிதாகணும். நாகூர் தர்கா அண்ட் ஹிந்து டிவோட்டிஸ். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலே நாகூர் தர்காவில் இந்து டிவோட்டிஸ் தான் இருக்கிறாங்க. ஃபெஸ்டிவலாக இருந்தால் ஹிந்து சமுதாய பசங்க அவங்க அங்கே இருக்கக்கூடிய நாகூரில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுக்கு அவங்க வந்து அன்னதானம் போடுவாங்களாம். இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நம்ம வச்சுக்கணும். அடுத்து கடையநல்லூரில் பேச்சியம்மன் அண்ட் முஸ்லீம் ராவுத்தர். இங்கே வந்து ஒரு விதமான சத்தியம் பண்ணுவாங்க. அது எப்படி இருக்குன்னா, கடையநல்லூரில் ஒரு பழைய பழைய ஒரு வழக்கம், அவங்க அவங்களுடைய மரபு தான் இதுவும். அது எப்படி இருக்குன்னா, அந்த திருவிழா நேரத்தில் முஸ்லீம் அவங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து வட்டமாக உட்காந்து ஒரு சத்தியம் எடுத்துப்பாங்க. அது ஒரு மத நல்லிணக்கம் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அடுத்து Ramanathapuram Sethupathi Raja and Muslim army. Ramanathapuram Sethupathi Maharaja கிட்ட முஸ்லீம் தளபதிகள், முஸ்லீம் குதிரைகள் படை இருந்தது. சேதுபதி ஃபெஸ்டிவலில் கூட முஸ்லீம் ட்ரம் தான் அந்த ஃபெஸ்டிவலை லீட் பண்ணுமா. அவங்களுடைய லீ அந்த ட்ரம்ஸை தான் சேதுபதி ராஜாவே வந்து ரசித்து பார்ப்பாராம். இதுக்கு நானூறு வருஷ ஹிஸ்டரியுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தஞ்சாவூர் பெரிய கோவில், எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு கோவில். அந்த கோவிலில் ராஜராஜ சோழ டைம்ல தஞ்சை பெரிய கோவிலுக்கு சில இஸ்லாமிய ஆர்டிசன்ஸ் கூட வேலை பண்ணியிருக்காங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்டோரிக்கல் இன்ஸ்பிரேஷனை ஹிஸ்டோரியன்ஸ் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அடுத்ததா திருநெல்வேலி வருவோம். திருநெல்வேலி பொட்டல் புதூர் தர்கா ஃபெஸ்டிவல் இங்கே வினோதமாக இருக்கும். இங்கே எவ்ரி இயர் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஈக்குவலாக நெர்ஜா கட்டுவாங்க.
சின்ன ஹிந்து சாமியார்ஸ் கூட பூஜைக்கு வருவாங்க. தர்கா சைடில் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதையே வரவேற்கப்படும். அடுத்ததாக வன்னியூர் ராவத்தூர் ஃப்ரெண்ட்ஷிப் பறை ஃபெஸ்டிவல் வன் விழுப்புரம்ல இருக்குது. விழுப்புரம் சைடில் ஹிந்து வன்னியர் யூத்து முஸ்லீம் ராவுத்தர் பசங்க கூட ஜாயின் பண்ணி பறையாட்டம் அண்டு குத்து விளக்கு போட்டு ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பல நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நட்பு. இன்னும் நிறைய இருக்குது, நான் ஒரு கம்மியாக சொல்லியிருக்கேன். இதெல்லாமே நட்பு. அவங்க எவ்வளோ ந மத நல்லிணக்கத்தோட, மதம் என்பது உன்னுடைய தனிப்பட்ட விஷயம், ஆனால் நீயும் நானும் நண்பர்கள். மதத்தை காரணம் காட்டி நீ நானும் இங்கே அடிச்சுக்க கூடாது, அதனால ஒரு பயனும் கிடையாது, அது உன்னுடைய தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒன்று சேர்ந்துருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு மேட்டர் வச்சுருக்கேன். கோவில்களில் நடக்கக்கூடிய அந்த ஃபெஸ்டிவலில் இஸ்லாமியர்களும் இஸ்லா முஸ்லீம் இந்துக்களும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பேசணும்ல. அதுலேயும் முக்கியமாக சென்னை அவாக்கள் அதிகமாக இருக்கிற மயிலாப்பூர், மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோவில். அந்த கபாலீஸ்வரர் கோவிலில் அந்த திருவிழா நடக்கும்போது ட்ரிப்ளிகேனில் இருக்கிற வாலஜா மாஸ்க்கு, அதாவது கபாலீஸ்வரன் கோவிலில் ஃபெஸ்டிவல் நடக்கும்போது ட்ரிப்ளிகேனில் வாலஜா மாஸ்க் முஸ்லீம்கள் அவங்க என்ன செய்வாங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. இந்து டிவோட்டிஸ்க்கு நீர், மோர், சர்பத் இது எல்லாமே இது எல்லாமே அவங்க அந்த ஃபெஸ்டிவலுக்கு வரவங்களுக்கு கொடுப்பாங்க. இது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்துஸ் மாஸ் ஃபெஸ்டிவலுக்கு டொனேஷனும் இவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக திருச்சிக்கு வருவோம். திருச்சி உறையூர் தர்கா ஃபெஸ்டிவல் அண்ட் அம்மன் பூஜை. உறையூரில் இருக்க ஒரு சின்ன தர்கா அண்ட் அம்மன் சைட்லேயே சைட் பை சைடு அம்மன் டெம்பிளும் இருக்கும், ரெண்டுமே ஒட்டி இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்நியர் மரக்கா சேவா அப்படின்ற ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா கேஸ்ட் ரிலீஜியனை மறக்கிற தர்மம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்காகவே அவங்க பக்கத்தில் பக்கத்துலேயே அந்த ரெண்டு இதுவுமே இருக்கும். அதாவது தர்காவும் அம்மன் கோவிலும் பக்கத்தில் பக்கத்திலேயே இருக்கும். அடுத்ததாக வருவோம் கன்னியாகுமரி உதயகிரி ஃபோர்ட் சுல்தான் ட்ரெடிஷன். கன்னியாகுமரி உதயகிரி ஃபோர்ட்டில் முஸ்லீம் சுல்தானோட army and local Hindus join work பண்ணின ஹிஸ்ட்ரி இருக்குது. ஃபெஸ்டிவல் டைமில் ஹிந்து நாடார் பசங்க தர்கா சைடில் பொட்டு போடும் சேவா அப்படின்னு உதவி செய்வாங்க. அதே நேரத்தில் முஸ்லீம் பசங்க அம்மன் டெம்பிளை சுத்தம் செய்து அந்த வேலைகளில் இவங்க வந்து அம்மன் டெம்பிளுக்கு உதவி செய்வாங்க. இப்படி ஒரு நட்பு நீண்ட காலமாகவே அப்படி ஒரு நட்பு அவங்க அங்கே இருக்கிறது நம்ம ஆச்சரியமாக பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்து Salem Kottai Mariamman and Muslim drums band. கேட்க வித்தியாசமாக இருக்கும். Salem Kottai Mariamman and Muslim drums band ரொம்ப விசித்திரமாக இருக்கு இல்லையா? சேலம் கொட்டை மாரியம்மன் கோவிலில் நூற்றாண்டு காலமாக ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவல் ட்ரம்மஸ் ட்ரம் அது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ட்ரம் அடிக்கிற இது நடக்கும். அது யார் நடத்துகிறாங்க அப்படின்னா முஸ்லீம் ராவத்தஸ் தான் நடக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கணும்னா இந்த டெம்பிளில் வந்து வழி நடத்துறது இந்த முஸ்லீம் இஸ்லாமியர்களுடைய ட்ரம்ஸ் தான் வந்து முன்னாடி நின்று வழி நடத்துமா. ஆனால் வருஷங்களாக ஒரு கம்ப்ளைண்ட் கூட இல்லை. தயவு செய்து சேலம் மக்களை இந்த சங்கிகளை மட்டும் உள்ளே விட்டுறாதீங்க. உங்களுடைய மத நல்லிணக்கம் தொடர்ந்து இப்படியே இருக்கணும். இது என்னோட தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அடுத்து ஈரோடு Sangameswarar festival and dargah merge நெர்ஜா. பவானியில் சங்கமேஸ்வரர் டெம்பிள் கிட்ட அதே ஏரியாவில் ஒரு ஓல்டு முஸ்லீம் தர்கா இருக்குது. டெம்பிள் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆகணும்னா மாஸ்கில் ஃபஸ்ட்டு நெர்ஜா பண்ணிட்டு வாங்கன்னு ஒரு ரிச்சுவல் இருக்குது. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்களேன். இது பவானி சைடில் சங்கமம், அதாவது இவங்களுடைய ரெண்டு பேருடைய ஒரு யூனிட்டி, ஒற்றுமையை அது பார்க்கறதுக்காக இருக்குது. இந்த சங்கிகளை உள்ள விட்டுறாதீங்க. நீங்களும் அங்கேயும் போகணும், ஏன்னா நம்ம இந்து இருக்கும்போது அங்கேயும் போகணும் அப்படின்னு வந்து கிழிப்பாங்க வாய்க்கிளி. அதனால் தயவு செய்து அவங்கள உள்ள விட்டுறாதீங்க. உங்களுடைய வழிபாடை, உங்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்க சில சக்திகள் வரும், தீய சக்திகள் வரும். அடுத்ததா திருவண்ணாமலை கிரிவலம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, இப்போதான் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இந்து பக்தர்கள் அங்கே வருவாங்க. அவங்களுக்கும் அங்கே இருக்க இஸ்லாமியர்களுக்குமே ஒரு நல்ல நட்பு இருக்கு. அதையும் நம்ம டேட்டாவோட சொல்ல முடியும். அது என்ன அப்படின்னா, அந்த லட்சக்கணக்கான வரக்கூடிய இந்து பக்தர்களுக்கு திருவண்ணாமலை முஸ்லீம் முன்னணி முன்னணி வைத்தியர் அவர் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு ஃப்ரீயாக மருந்து கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஃபுட் பிளிஸ்டர்ஸ் ட்ரீட்மெண்ட்டும் செஞ்சு தராங்க ஃப்ரீயாக. இதுக்கு கிரிவலம் முஸ்லீம் மருந்து குடிசைன்னு பேரே வச்சிருக்கிறாங்களாம். அப்போ இது ஒரு தொடர்பு இருக்கு. அடுத்ததா திருப்பூர்ல, இது ரொம்ப வினோதமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா அம்மன் சேரியட் ப்ரொடெக்ஷன்ல முஸ்லீம் யூத் திருப்பூர்ல சில அம்மன் ஃபெஸ்டிவல்ல லோக்கல் முஸ்லீம் பாய்ஸ் வந்து காவலாக சேவை செய்வாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா வாட்டர் சப்ளை, ஆம்புலன்ஸ் ஹெல்ப்பு, இந்த மாதிரியான சேவைகள்லாம் செய்வாங்க. அதே மாதிரி ஹிந்து டெம்பிள் வந்து இவங்க திரும்ப மாற அவங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க ஃபாஸ்ட்ல இருப்பாங்க இல்லையா, அப்போ இருக்கும்போது இவங்க மாஸ்க்குக்கு ரைஸு, ஆயில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க டொனேஷனாக இவங்க வந்து இங்கேருந்து கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க, டொனேஷன் உதவி செய்வாங்க. இது ஒன்று நடக்கும். அடுத்து Pudukkottai Muslim silambam masters and temple security. Tamil king டைமில், அதாவது சிலம்பம் எக்ஸ்போர்ட்ஸில் பலர் முஸ்லீம் ஃபேமிலிஸாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு புதுக்கோட்டை அம்மன் டெம்பிள் ஃபெஸ்டிவல் டைமில் முஸ்லீம் சிலம்பாட்டம் குரூப்பு ப்ரொசஷன்ஸ் கிட்ட பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு கலை ஒரு சாமி, மதம் ஒரு வார்த்தை அப்படின்னு லோக்கலில் அங்கே இருக்கக்கூடியவர்களாம் சொல்லுவாங்களாம். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை, கலை ஒரு சாமி, ஓகே, அப்போ மதம் ஒரு வார்த்தை, அது அதை நம்ம அது தனித்தனியாக வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க அதில் வேறுபாடுகளை பார்த்தே அவங்க ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அடுத்து இன்னும் ரெண்டு தான் இருக்குது. தஞ்சாவூரில் dargah and Thyagaraja temple mutual offering, அதாவது தியாகராஜ டெம்பிள் ஃபெஸ்டிவலில் பீரியடில் மாஸ்க் சைடில் இருந்து சந்தனம் அண்டு பன்னீர் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி டெம்பிள் சைடில் தர்காவுக்கு எடிபிள் ஆயில், அப்புறம் அரிசி டொனேஷனாக இவங்க கொடுக்குறாங்க. இது முந்நூறு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக கடைசியாக காரைக்கால் ஆயிரம் Kaliamman and Muslim offering. ஆயிரம், அதாவது இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உதவி செய்து கொள்கிறார்கள். அது எப்படி இருக்குன்னா, ஆயிரம் காளியம்மன் ஃபெஸ்டிவலில் முஸ்லீம் ஃபிஷர்மேன் ரெண்டு நாள் ஃபாஸ்டிங் போட்டு மாவிளக்கு சமர்ப்பணமாக பண்ணுவாங்களாம். இந்து கோ இந்துக்களும் அதே மாதிரி திரும்ப அவங்களுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய உதாரணங்களை இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களும் இந்த தமிழ்நாட்டில் ஒற்றுமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நான் நிறைய சாட்சிகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
நீங்கள் உண்மையை சொல்லணும் அப்படின்னா சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவோம், நம்ம கிறிஸ்மஸ் வந்தால் அங்கேருந்து கேக் வரும், ரம்ஜான் வந்தால் நோம்பு கஞ்சி வரும் அப்படின்னு அதை குடிக்கலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக அதெல்லாம் கிண்டல் பண்ணுறதை தாண்டி அது வந்து ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வடமா வடத்தில் இருக்கவங்கெல்லாம் பாவம், அந்த மக்கள்லாம் இவங்க இங்கே வெறி ஏற்றி விட்ருக்காங்க. இஸ்லாமியர் வீட்டிலேருந்து ஏதாவது வந்தால் ஒரு மாதிரி பார்க்குற அளவுக்கு வெறி ஏற்றிருக்கானுங்க. ஆனால் அங்கே இங்கே அப்படி இல்லை, ஒற்றுமையாக இருக்கும். ஒரு வகுப்பறையில் ஒரு பையன் என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான்னா அவன்கிட்ட நான் என்ன கேட்பேன் அதிகபட்சம்? அவன் பேர், அவன் எந்த ஏரியா, இதுக்கு முன்னாடி எந்த ஸ்கூல் படித்த, உங்கள் அப்பா என்ன, எங்கே வேலை பார்க்குறாரு, உங்கள் அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா, உனக்கு எந்த ஹீரோ பிடிக்கும், எந்த ஹீரோயின் பிடிக்கும், எந்த படம் பிடிக்கும், அப் இப்படி தான் கடைசி வரைக்கும் இருக்கும். இது இது அவன் என் கூட இருபது வருஷம் பழகுனாலும் சரி, என் வாயிலிருந்து வராத ரெண்டே வார்த்தை என்ன தெரியுமா? நீ என்ன மதம், நீ என்ன சாதி. இது மட்டும்தான் என் வாயிலேருந்து அவன்கிட்ட இருந்து வராது, அவன் வாயிலேருந்து என்கிட்ட வராது. இந்த விஷயம் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்குது. ஆனால் சில இடங்கள்ல சாதிகள் கேட்கக்கூடிய நிலைமையும் இருக்குது. அது சீக்கிரமாகவே உடைக்கப்படணுங்கிறதான் எங்களுடைய எண்ணம். ஆனால் இந்த மதத்தை கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் இல்லை. மதம்ன்றது இவங்க எங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம் அப்படிங்கிறத நம்ம உடைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதுவும் கரெக்டாக பாபர் மசூதி இடிப்பு நாளில் இவங்க இவ்வளோ நாள் வந்து பிரச்சனை பண்ணுறானுங்கன்னா, இன்னொரு அயோத்தியை thiruparankundramத்தில் உருவாக்க இவர்கள் சதி செய்கிறார்கள்ன்றதுல எந்த தயக்கமும் இல்லை. அதுக்கு இந்த edappadipalanisamy, விஜய் மாதிரியான ஆளுங்கள்லாம் துணை போகிறாங்க. அதுதான் உண்மை. நம்ம இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.